எந்த விஷயத்தை செஞ்சாலும், கல்யாணமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் பெண்டிங் ஆகுதுன்னா 45 நாளைக்கு பெண்டிங் போட்டுருங்க, 45 நாளைக்கு பின்னாடி அந்த வேலையை தொடருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம்.
அப்புறம் திருப்பி நாங்கள் ஒரு நாள் நாள் குறித்து கொடுத்து பூமி பூஜை போட்டு அன்னைக்கே போர் போட்டு கட்டடம் எழுப்ப சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
கட்டடமும் நாங்களே எங்கள் டீம் ஒர்க்காக கட்டடமும் நாங்களே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
மகாகுரு ஆனந்த வாஸ்துல இருந்து கட்டடங்கள் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வருஷம் மட்டும் 7 கட்டடம் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ம். ம்.
ஒருத்தர் கூட ஒரு குறை சொல்லலை. ஏன்னா ஃபுல்லி வாஸ்துப்படி தான், சரிங்களா? வாஸ்துப்படி பிளான் போடுறதுலேருந்து அப்ரூவல்லேருந்து இன்டீரியல் வரைக்கும் A to Z நாங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மகிட்ட படித்த மாணவர்களை வச்சு டீம் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மகிட்ட படிக்க வந்த மாணவர்களை engineer, building worker, civil, architecture இந்த மாதிரி இவங்க தான் படிக்க வந்தாங்க.
ம்.
அவங்கள வச்சு நாங்கள் பில்டிங் இந்த வருஷம் ஆரம்பித்து இந்த வருஷத்துல முடிவில் 7 கட்டடம் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
கண்டிப்பா.
யார் வேணாலும் அணுகலாம். எப்படி அணுகலாம்னா பில்டிங் கட்டுறதுனால அணுகலாம், வாஸ்து படிக்கிறதுனால அணுகலாம்.
ம்.
நம்மளது வந்து கிளாஸஸ் வந்து ஒரு 7-8 இயர்ஸாக போயிட்டு இருக்குது.
ம்.
எங்களுடைய அனுபவம் வந்து 25 வருஷம் அனுபவம்.
ம்.
இது வந்து ஜூமில் தான் கிளாஸ் போயின்னு இருக்குது. யாருக்கு படிக்க விருப்பமோ படிக்கணும். இல்லத்தரசிகள் எல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா வீட்டில் வந்து கரெக்டாக நிறைய நேரம் இருக்கிறது யாரும் இல்லத்தரசிகள் தான்.
ஆமா.
அதனால இல்லத்தரசிகள் நிறைய படிக்கணும். சிவில் ஒர்க் பண்ணுறவங்க படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், பில்டிங் ஒர்க்கர் படிக்கணும், ஆர்கிடெக்சர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க. இவங்க எல்லாம் படிக்கிறாங்க. அதனால நீங்களும் வாஸ்து படிங்க.
கண்டிப்பா.
படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது தெரியும். எப்படி தெரியும்னா நம்ம வீட்டை நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், குழந்தைங்க படிக்காம போகுதுன்னு வைங்களேன், இதுக்கு எல்லாமே வாஸ்து தான் காரணம். இதை எல்லாத்தையும் நீங்க தெளிவுபடுத்திக்கலாம். அதனால நீங்க வாஸ்துல மகாகுரு வாஸ்து வகுப்புல இணைஞ்சு படிங்க.
ம்.
நீங்களும் உங்களுக்கான சீட்டை புக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி.
ம்.